அரசாங்கத்தில் இருக்க பூரா அறிவுஜீவியாக இருந்தால் என்னதான் சார் பண்ணுறது? ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, பயங்கர மண்டை பூரா மூளை. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு உடம்பு பூரா மூளைன்னு சொல்லலாம். இந்த நம்ம பிள்ளைகளை பெரும்பாலான பிள்ளைய அரசாங்க ஸ்கூலில் தான் படிக்கிறதுன்னு வைங்களேன், கவர்மெண்ட் ஸ்கூலில். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் பிள்ளைய படிக்கிறது இருக்கட்டும், அந்த ஸ்கூலில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பேருக்கு தெரியும் படிக்க வைக்கிற ஆளுகளுக்கு? அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் கிளாஸ் ரூமு, பாத்ரூமு, லேபு, இந்த மூணு இருந்தால் போதும், அதுதான் ஸ்கூலுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பிள்ளைகளை மேலே தூக்கி கொண்டாந்து வைக்கிறதுக்கு பல முயற்சிகளை கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி. ஆனால் அதை எடுத்து கொண்டாந்து எங்கே நிப்பாட்டியிருக்காங்க தெரியுமா? அதான் அல்டிமேட். இப்போ இந்த மேல்நிலை பள்ளிகள் இருக்குல்ல, ஹையர் செகண்டரி ஸ்கூலு, அதுல எல்லாம் இந்த அடல் லேபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேப் ஒன்று இருக்குது. எவ்வளோ பேருக்கு இது தெரியும்? உண்மையில எவ்வளோ பேருக்கு தெரியும்? அடல் லேப் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லா மேல்நிலை பள்ளியிலும் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அந்த அடல் லேப் அப்படின்றது இந்த சயின்டிஃபிக்காக வந்து பல விஷயங்கள், அதாவது இந்த பிள்ளைகளோட அந்த டேலண்ட் இருக்கு இல்லையா, ஸ்கில் இருக்கு இல்லையா, அவங்க எவ்வளோ தூரம் வந்து இன்வால்மெண்ட்டாக இருக்கிறாங்க, புதிய கண்டுபிடிப்புகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள், அதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக பிரத்யேகமாக சென்ட்ரல் கவர்மெண்டால் கொண்டாடப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். சாதாரணது கிடையாது சார். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. கட்டடம், எக்யூப்மெண்ட்டு, அந்த செட்டப்பு, இது எல்லாம் சேர்ந்து 20 லட்சம் ரூபா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும். என் ஊரில் இருக்குது. அது என்ன பண்ணியிருக்காங்க, செட்டப்லாம் பண்ணி முடிச்சுவிட்டு இந்த நல்ல ஒரு காரை ஓட்ட தெரியாதவனுக்கு வந்து பரிசு அன்பளிப்பாக கொடுத்துட்டு, நீ ஓட்டக்கூடாது, உனக்கு ஓட்ட தெரியாது, இது உனக்கு ஓட்டவும் வராது, யாரையாச்சும் ஒருத்தரை நீ வேலைக்கு வச்சு அவரை வச்சு நீ இந்த வண்டியை ஓட்டிக்கிறேன் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் அவ்வளோ பெரிய செட்டப்பை பண்ணி கொடுத்துட்டு அதை எப்படி வந்து உபயோகப்படுத்துறதுன்னு தெரியாமல் அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்துட்டா, நீங்கள் வாத்தியாரை போட்டு என்ன வேணுமோ பண்ணிக்க, இருந்தாலும் உனக்கு இதை நான் பண்ணி கொடுத்துட்டேன், வருஷத்துக்கு இவ்வளோ ரூபா ஒரு ஸ்டைஃபன் மாதிரி தருவேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 லட்ச ரூபா தருவேன்னு வச்சுக்கங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். 2 லட்ச ரூபானா ஒரு மாதத்துக்கு வந்து கணக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபா 17,000 ரூபா வருது. ஆனால் அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்டு, அவங்க சொல்லிக் கொடுக்க போகிற விஷயம் ரொம்ப அட்வான்ஸு மெத்தட். இப்போ என் ஊர் புதுக்கோட்டை பக்கத்தில் ஆலங்குடி. அந்த ஆலங்குடியில் 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், பயலுக நேஷ்னல் லெவலில் போயிட்டு ப்ரைஸ் அடிச்சிருக்கானுங்க. இந்தியாவிலே ஓவராலாக இந்த காம்படிஷனில் வந்து 25 ஸ்கூல் தான் கலந்துக்கிட்டது. அந்த 25 ஸ்கூலில் ஒரு ஸ்கூல் என் ஊரோட ஸ்கூல். அந்த 25 பேர் இவங்க செகண்ட் ப்ரைஸோ தேர்ட் ப்ரைஸோ அடிச்சிருக்காங்க நம்ம பயலுக. ஆனால் ஊருக்குள்ளே இருக்கிறவனுக்கே அது தெரியாதுன்னு வைங்கள, எவன் போய் ப்ரைஸ் அடிச்சுட்டு வந்தானோ அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அது எப்படி தெரியுமா அடிச்சிருக்காங்க? அந்த ஸ்கூலில் ஒரு வாத்தியார் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பிள்ளைகளுக்கு இவ்வளோ தூரம் மெட்டீரியல்லாம் இருக்குது. அதாவது சில இடங்கள்ல நமக்கு மெட்டீரியல்லாம் கிடைக்காது, ஒன்றுமே இல்லாமல், ஏன் மரத்து கிளாஸ் ரூம் இல்லாமல் மரத்தடியில் கிளாஸ் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே இவ்வளவு செட்டப் வந்திருக்கு.
ஸ்கூலுக்கு ஃபண்ட் இல்லை, அதாவது கவர்மெண்ட் அதை பற்றி கவலையும் படுறது இல்லை. இவங்க இவ்வளோ தூரம் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு ஒரு வாத்தியாரை போடுவோம், வாத்தியார்னாலே நம்ம ஊருக்கு ஆகாது போல அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதாவது பிள்ளைய எதுவும் வந்து கெட்டு போயிடக்கூடாது, பிள்ளைய நல்லா வளரணும்னு சொல்லி பிச்சை எடுத்தாவது நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி படிக்க அவ்வளோ தூரம் கட்டுன ஸ்கூலில் இன்னைக்கு கட்டடமெல்லாம் நல்லா இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஸ்கூலும் எவ்வளவோ வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி எப்படியோ பணத்தையெல்லாம் மிச்சப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவங்களால மிச்சப்படுத்துறதுல கார்பன் பேப்பர் கூட வாங்க முடியலன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு தான் கவர்மெண்ட் ஸ்கூலை இப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிலைமையை தெரிஞ்சுக்கங்க. நான் இந்த கவர்மெண்ட்டு சொல்லல, இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டையும் சேர்த்தே தான் சொல்கிறேன். அதில் வந்து பயல்களை கொண்டாந்து வச்சு தேத்தி அவரோட செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் கொண்டாந்து போய் ப்ரைஸ் அடிக்க வச்சுட்டாங்க. இன்னும் எவ்வளவு ஸ்கூலில் இதெல்லாம் இருக்குன்றது தெரியல. என் ஊருக்கு ரெண்டு இது இருக்குது, கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூலில் ஒன்று, கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலில் ஒன்று. பாய்ஸ் ஸ்கூல் ப்ரைஸ் அடிச்சுச்சேன்னு சொல்லி கேர்ள்ஸ் ஸ்கூல்காரங்க எப்படியாச்சும் இதை நம்ம வந்து பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறத சொல்லி கொடுக்கணுமே சொல்லி வெளியிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. எவனும் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றதில்லை. முதல்ல இவ்வளோ தூரம் நாலேஜ் இருக்கு சார். அங்கே இருக்கிற ஒவ்வொரு சிப்பு சின்ன போர்டு 7000 ரூபா வருமா, கிட்டத்தட்ட 500 போர்டுக்கிட்ட அந்த மாதிரி கிடக்கு. வெறும் அந்த மெட்டீரியலுக்கு மட்டுமே 3-3.5 லட்ச ரூபா செலவழிச்சிருக்காங்க. ஒவ்வொரு போர்டு பயங்கர அட்வான்ஸ்டு, பயங்கர அட்வான்ஸ்டு. நம்ம கவர்மெண்ட் நினைச்சா அதில் சயின்ஸ் வாத்தியார் இருக்காங்க, மேக்ஸ் வாத்தியார் இருக்காங்க, பயாலஜி வாத்தியார் இருக்காங்க. இதுக்கு டேலண்ட் சார் வேலை வாய்ப்பு சேர்ந்து பெருகும், வேலை வாய்ப்பு சேர்ந்து பெருகும். நான் ஒரு கதையை சொல்றேன், இதுதான் மேட்ரு. அங்கே அந்த கேர்ள்ஸ் ஸ்கூலில் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாருன்னு சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் பெரம்பலூர்லேருந்து இங்கே வந்திருக்காப்புல. இங்கே வர்றதுக்காக வந்து சொல்லியிருக்காரு, டேய் எனக்கு வந்து போகிற செலவுக்காக காசை கொடுங்கடா, அதான் வாரத்துக்கு ஒரு 3 தடவை வரணும்னு வைங்களேன், 3 தடவை வந்து போகிறதுக்கு ஒரு தடவை வந்துட்டு போனோன்னா அவருக்கு ஒரு 300 ரூபா செலவாகும். 3 தடவை வந்துட்டு போகிறதா இருந்தால் எப்படி பார்த்தாலும் 1000 ரூபா, ஒரு 2000 ரூபா வச்சுக்கோங்களேன். அவர் வர்றாரு, சாப்பிட்றாரு, போகிறாரு, எல்லாம் செய்கிறாரு. 4 தடவை வந்துட்டு போனால் 10,000 ரூபானாலும் அவர் கைக்கு கொடுக்கணும், கொஞ்ச நாளும் கொடுக்கணும் இல்லையா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சார் எங்களால் முடியாது, 5000 ரூபா தான் தர முடியும். அதுவும் எப்படி ஸ்கூலில் இருக்க கை காசு போட்டு கொடுக்குற லெவலில் தான் இருக்குது. கவர்மெண்ட் இதுக்காக ஃபண்டே ஒதுக்கலை, அந்த ஸ்டைஃபனு இங்கே வர்றதும் கிடையாது. ஏன்னா ஸ்கூலில் இருக்கிறவங்க உண்மையிலேயே கொள்ளை அடிக்காத, அதாவது அந்த ஸ்கூலுக்குள்ளே இருக்கிறாங்க, மேலே இருக்கிறவங்க வேற, ஸ்கூலுக்குள்ளே இருக்கிறவங்க அந்த ஸ்கூலை ரன் பண்ணுறவங்க, தினசரி பிள்ளைகளை பார்க்குறவங்க காசை ஆட்டையை போடணும் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே நினைக்கல, எங்கேயுமே நினைக்கல. முடிஞ்ச அளவுக்கு இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூலுக்கு என்ன வசதி பண்ணி கொடுக்கலாம் அதைத்தான் ட்ரை பண்ணுறாங்க. 5000 ரூபாய்னா சார், ஐயா மனசாட்சியே இல்லாமல் அவர் சொல்லியிருக்காரு, மனசாட்சியே இல்லாமல் பேசாதீங்க சார், ஒரு 10,000 ரூபா கொடுங்கன்றதுக்கு ஒரு மாதம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு டிஆர்டிஓவில் வேலை கிடைச்சிருச்சு, ஆராய்ச்சி ரிசர்ச்.
PhD முடித்தவர் எவ்வளோ தூரம் டிஆர்டிஓவில் வேலை கிடச்சிருச்சுன்னா எந்த அளவுக்கு அவர் பிரெயினியாக இருந்திருப்பார். அவர் 10,000 ரூபாய்க்கு வரேன், அந்த 10,000 ரூபாய் கொடுக்க முடியல கவர்மெண்ட் ஸ்கூலில். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள், இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இப்படித்தான் சார் இருக்குது. அதாவது டெவலப் பண்ணுறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நாங்கள் வந்து எல்லாத்துலேயுமே முதன்மை மாநிலம் இருந்து இதெல்லாம் வந்து நம்மளை வந்து கவர் அப் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்களா? இந்த ஐயா இவர் ட்ரம்ப் வர்றப்ப ஐயா மோடி இந்த துணியை வச்சு அடைச்சா அப்படின்னா பாருங்கள் இந்தியா எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. அது அசிங்கமாக இருக்கிற இடத்துல சுத்தம் பண்ணலை, அசிங்கமாக இருக்கிற இடத்துல அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க, எடிட்டில் எடுத்துட்டாங்க, லைவ் எடிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளோட ஸ்கூல்லையும் உங்கள் ஊரில் போயிட்டு அந்த அட்டல் லேப் இருக்கான்னு முதல்ல பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த லேபுக்கு ஒரு ஆளை போடுங்க. ஸ்கூலில் படிக்கிறவங்க தலைக்கு மாதம் 10 ரூபா கொடுத்தா போதும் பிள்ளைய. இல்லாட்டி ஒரு 20 பிள்ளைய படிக்குதா, 20 பிள்ளைய குறைஞ்சபட்சம் மாதம், உண்மையில சொல்கிறேன், ஆளுக்கு 500 ரூபா கொடுங்க. இதெல்லாம் வெளியில் போனீங்கன்னா கிடைக்காது, ரொம்ப ரேரு. நம்ம பிள்ளைய இப்போ ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா வாத்தியாரும் இல்லை, அந்த எக்யூப்மெண்ட்டும் சும்மா தான் கிடக்கு. நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் ரூம் கிடச்சிருச்சு. இதுதான் வாத்தியாரோட மைண்ட் செட்டு. பிள்ளைகளை இங்கே வந்து கொஞ்சம் உட்கார வச்சு படிக்க வைக்கலாம். ஒதுக்கி 20 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. நம்மளால மாதம் 10,000 சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியாக இருக்குது. அதே நேரத்தில் பெரிய டிமாண்டெல்லாம் ஒன்றும் வைக்கல. அவங்க வைக்கிற டிமாண்டெல்லாம் என் கை, நான் கை காசு போட்டு, ஏன்னா பிள்ளைய படிக்கணுன்றதுல எனக்கு ஆர்வமெல்லாம் இருக்குது, அதுக்காக நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னை மேற்கொண்டு கஷ்டப்படுத்தி அவங்கள சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நல்லவங்களாம் நாங்கள் கிடையாது. உண்மை அதுதானே. உங்கள் ஊரில் போய் பாருங்க, அங்கே அந்த லேப் இருந்துச்சுன்னா அந்த லேபுக்கு என்ன வழின்னு சொல்லி ஊர் மக்கள் போயிட்டு ஸ்கூலில் பேசுங்க. ஒன்று கவர்மெண்ட் அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரணும், இல்லை நீங்களே ஏற்பாடு பண்ணுங்கன்ற தப்பு இல்லை. பிள்ளைகளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் 500 ரூபா கொடுத்தா போதும் சார். பிள்ளை சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து ஒரு விஞ்ஞானி கிளம்பி வரலாம், ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து ஒரு விஞ்ஞானி பெரிய சயின்டிஸ்ட் கிளம்பி வரலாம். அவனுக்கு இது பெரிய சார் சொல்லி இதெல்லாம் கற்றுக்கிற வயசு. அவனுக்கு ஆர்வம் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் சொல்லி கொடுக்குற வயசுல தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும். அது கடந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் அதை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் போய் பாருங்க. கவர்மெண்ட் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அடுத்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, இபி, அதுக்கு அடுத்து வரும். நன்றி.